இலங்கைக்கு நடந்ததுதான் மாலத்தீவுக்கு நடக்கப் போகிறது. அண்டை நாடான இந்தியா கை கொடுக்குமா? இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றான மாலத்தீவு மிக கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்துள்ளது. இலங்கை கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சந்தித்தது போன்ற ஒரு திவால் நிலையை நோக்கி மாலத்தீவு செல்வதாக சொல்லப்படுகிறது. சீனாவுடனான சுதந்திரமான வர்த்தக ஒப்பந்தமே மாலத்தீவு தற்போது எதிர்கொண்டிருக்கும் இந்த பிரச்சினைக்கான முக்கிய காரணம் என சொல்லப்படுகிறது. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள குட்டி தீவு நாடு மாலத்தீவு. பல தீவு கூட்டங்களை உள்ளடக்கிய நாட்டின் மொத்த மக்கள் தொகையே லட்சம்தான். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே அமைந்திருக்கும் இந்த நாடு ஆட்சி மாற்றத்தால் மாலத்தீவை வளைத்து போட்டு கடன்களை வழங்கி பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்தது சீனா. மாலத்தீவை பொறுத்தவரை நாட்டின் முக்கிய வருவாய் சுற்றுலாதான். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் வருகை வெகுவாக வீழ்ச்சியை சந்தித்ததால் நாடு கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்தது. இதனால் கடுமையான கடன் நெருக்கடியில் சிக்கி நாட்டின் அந்நிய செலவாணி குறைந்து என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்புதுங்கிக் கொண்டு இருக்கிறது. கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை கண்ட பொருளாதார நெருக்கடியை போன்றதொரு நெருக்கடி நிலைக்கு மாலத்தீவும் சென்று கொண்டு இருப்பதாக சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். மாலத்தீவின் தற்போதைய வெளிக்கடன் மூன்று புள்ளி நான்கு பில்லியன் டாலராக உள்ளது. பெரும்பாலும் இந்த கடன்களை இந்தியா மற்றும் சீனாவிடம் வாங்கியுள்ளது. கடன் நெருக்கடியை சமாளிக்க சுற்றுலா பயணிகளுக்கான வரி உயர்வு, சம்பள குறைப்பு, அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான பங்குகளை விற்பனை செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டாலும் கூட நிதி நெருக்கடியில் இருந்து மீள இது போதுமானதாக இல்லை. இந்திய பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்தும் சீனா மாலத்தீவு பொருளாதார நெருக்கடியில் மூழ்கினால் சீனா தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடும் என்ற அச்சமும் எழுந்துள்ளது. இதனால் அடுத்தடுத்து மாலத்தீவுகளில் என்ன நடக்கப் போகிறது என்றும் இந்த விவகாரத்தை இந்தியா எப்படி கையாளும் என்பதையும் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும்.